வணக்கம். தீபாவளி வந்தாச்சு. எல்லாருமே குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் பட்டாசு வெடிக்கிறதா இருக்கலாம், இனிப்புகளை பரிமாறுறதா இருக்கலாம், உறவுகளை நண்பர்களை சந்திக்கிறதா இருக்கலாம், புத்தாடை உடுத்துவதா இருக்கலாம். மொத்தத்துல எல்லாருக்குமே ஒரு சந்தோஷத்தை தரக்கூடிய பண்டிகை. ஏன் இது இந்துக்கள் மட்டும் கொண்டாடுறாங்களான்னா கிடையாது. இதை பல வேற்று மதத்தினரும் கொண்டாடக்கூடிய ஒரு அற்புதமான பண்டிகை. உலக அளவில் பிரசித்தி பெற்ற இந்த தீபாவளி பண்டிகை நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய சந்தேகம் என்னன்னா, எண்ணெய் குளியல் செய்யறதுக்கு எந்த நேரம் உகந்த நேரம்னு. பொதுவாகவே எண்ணெய் குளியல்ங்கிறது பிரம்ம முகூர்த்தத்தில் செய்வது விசேஷம். அப்ப காலையில 3 மணியிலிருந்து 4 மணிக்குள்ள அதிகாலையில தான் இந்த பிரம்ம முகூர்த்தம். அந்த நேரத்திலேயே குளிக்கணுமா அப்படின்னு நான் சொல்லும் போதே நிறைய பேர் முணுமுணுப்பீங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு சொல்றேன், சந்திரனின் ஆதிக்கம் பெற்ற விடிய காலையில 5:30க்குள்ள நீங்க எண்ணெய் குளியலை முடிச்சிடலாம். இந்த எண்ணெய் குளியல் செய்யும் பொழுது நாயுருவின்னு சொல்லக்கூடிய, இப்ப ஸ்கிரீன்ல தெரியும், இந்த நாயுருவை எடுத்து இடமிருந்து வலமாக தலையில 3 முறையும் வலமிருந்து இடமாக 3 முறையும் நீங்க சுத்தி திருஷ்டி கழிப்பது போல் கழித்து இதை தூக்கி போட்டுட்டு அதன் பிறகு எண்ணெய் குளியல் செய்தால் உங்களுக்கு செல்வ வளம் சேரும். உங்களுக்கு பித்ரு தோஷம், பித்ரு சாபம், கண் திருஷ்டி, எதிரிகளால் தொல்லை, போட்டியாளர்களால் சிக்கல், உங்களை நய வஞ்சகமாக யாராவது ஏமாத்திட்டாங்க, நியாயமா கிடைக்க வேண்டியது கிடைக்கல, கடன் அதிகமா இருக்கு, பிணிகள் அதிகமா இருக்கு, உங்கள் குடும்பத்தில் சந்தோஷமும் மன அமைதியும் இல்லை, நிம்மதி இல்லை அப்படிங்கிற அனைவருமே இந்த நாயுருவி எடுத்து நீங்க திருஷ்டி கழிப்பது போல் இடமிருந்து வலமாக 3, வலமிருந்து இடமாக 3 முறை சுத்தி தூக்கி போட்டுட்டு அதன் பிறகு இந்த எண்ணெய் தேய்த்து நீங்கள் குளிக்கும் பொழுது அற்புதமான வருடமாக இந்த வருடம் அமையும். எப்படி இருள் நீங்கி ஒளி பிறக்கிறதோ அது போல துன்பமும் துயரமும் உங்களுடைய சிக்கலும் வேதனையும் நீங்கி சந்தோஷம் கிடைக்கும். தீபாவளி அப்படின்னாலே இதோடைய பொருள் என்னன்னா, தீபம் பிளஸ் ஆவலிங்கிற இந்த 2 வார்த்தை சேர்ந்துதான் தீபாவளி. தீபம் அப்படின்னா நமக்கு தெரியும் விளக்குகள், ஆவலி அப்படின்னா வரிசையாக. அப்ப தீபங்களை வரிசையாக அடுக்கி கொண்டாடக்கூடிய இந்த தீபாவளி பண்டிகை நிச்சயமாக உங்கள் வாழ்வை சந்தோஷத்தையும் மன மகிழ்ச்சியையும் தரும். இந்த எண்ணெய் குளியல் செய்வதனால் என்ன பெரிய விசேஷம் அப்படின்னா, 100 முறை நீங்கள் கங்கையில் நீராடிய பலனை இந்த ஒரு நாள் தீபாவளியில் நீங்கள் எண்ணெய் தேய்த்து குளிக்கும் பொழுது கிடைக்கும். இன்னைக்கு இந்த உலகத்தில் எங்கெல்லாம் நீர்நிலைகள் இருக்கிறதோ அங்கேயெல்லாம் கங்காதேவி வாசம் செய்வதாக ஐதீகம். அப்ப உங்கள் இல்லத்தில் இருக்கக்கூடிய நீர்நிலைகளிலும் சரி, உங்களோட கிணறு, போர்வெல் எதுவாக இருந்தாலும் அதிலும் அந்த தண்ணீரிலும் கங்காதேவி வாசம் செய்கிறார். அப்ப இன்னைக்கு நீங்க தீபாவளி நாளில் நீங்கள் எண்ணெய் தேய்த்து குளிக்கும் பொழுது உங்களுக்கு நிச்சயமாக 100 முறை கங்கையில் குளித்த புண்ணியம் கிடைக்கும். உங்கள் அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.